SIR தமிழக மக்கள் இப்போது ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதை விட முக்கியமாக SIR என்பது என்னமோ புதுசாக கண்டுபிடிச்சி பிஜேபி கொண்டு வந்த மாதிரியும், என்னமோ பார்லிமெண்ட்ல சட்டம் இயற்றி மசோதா நிறைவேற்றி அதை வந்து மத்திய அமைச்சர் ஒப்புதல் கொடுத்த மாதிரியும் பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்பயும் பிஜேபி ஆட்சி தான், அப்பயும் இது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அப்போ யாருமே வாய் திறக்கல. அப்போ இத்தனைக்கும் திமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி. அப்போ SIR பண்ணும்போது திமுக வாயை திறக்கல. ரெண்டாயிரத்தி அஞ்சுல SIR பண்ணும்போது காங்கிரஸ் ஆட்சி, அப்பயும் கூட்டணி திமுக, அப்பயும் வாயை திறக்கல. இப்போ மட்டும் பொங்குவதுக்கு என்ன காரணம்? நான் ஒரே ஒரு சிம்பிளா கேட்கறேன், ஒன்னே ஒன்று தான். யாரு குடும்பமாக இருந்தாலும் ஒருவர் இறந்து விட்டால், இவர் இறந்து விட்டார், இ- இவருடைய ஓட்டை நீக்குங்கள்னு எவனா ஒருத்தன் இது வரைக்கும் கடிதம் கொடுத்து சரித்திரம் இருக்குதா? உதாரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கேட்கிறேன், உங்க தந்தை இறந்த பிறகு எனது தந்தையோட வாக்கை நீக்குங்கன்னு நீங்க ஏதாச்சும் கடிதம் எழுதிருக்கீங்களா? இருந்தா அதை காட்டுங்க. தற்கூரிகள் மாதிரி இருக்கீங்க நீங்களாம், முட்டாள்கள் மாதிரி பேசுறீங்க நீங்களாம். இது பிஜேபி கொண்டு வரல, இது இருபது வருடத்துக்கு முறை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது என்னமோ பிஜேபி புதுசா கொண்டு வந்துட்டாங்க. அப்ப எப்பதான்டா நீக்குவீங்க? செத்தவன் ஓட்டை எப்பதான் எடுப்பீங்க? எப்பதான் எடுப்பீங்க செத்தவன் ஓட்டை? வச்சுட்டே இருப்பீங்களா கள்ள ஓட்டு போடுறதுக்காக?